அந்த விஷயத்துக்காக என்ன உயிர் கொடுக்க நான் தயாராக இருக்கேன்.
ஒருவரா கொண்டு வந்ததுக்கு எங்கட தென்மராட்சி மக்கள் பெண்கள் முதன்மையில நான் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரம் கடிதம் கொடுக்க ரெண்டாயிரம் பேருக்கு பழி வாங்கலாம் தானே, அதால எல்லாத்தையுமே வடிவா எழுதி கொடுங்க. சரிதானே? எல்லாருக்குமே கோடான கோடி நன்றி.
பதற்றமான நிலவரம் ஒன்று காணப்படுதாம் டாக்டர் வந்த முன்னிட்டு.
ஓ, அது அதே பதட்டம் வைக்கிறதா அவன் எதிர்கட்சி.
கண்ணை அவதானிச்சன் உண்மை இருந்தது, உண்மையான கருத்து இருந்தது. எல்லாரும் வாயத்தான் பார்ப்பினோம், ஆனா அவற்றை கண்ணை நாங்கெல்லாம் பார்த்தோம்.
அந்த வகையில் நாங்கள் என்ன செய்கிறோம்?
ஐயாக்கு எத்தனை வயது ஆகுது ஐயா?
எனக்கு எண்பது
சொல்லுங்க ஐயா.
தெரியும். மக்களை மக்களாக காணிக்க வேணும். நான் மரணம் பண்ணுறது எல்லாம் எந்த ரூபத்திலையும் வரலாம், தெரியும். அது இன்றைக்கு போனாலும் நாளைக்கு போனாலும் அந்த விஷயத்துக்காக என்ன உயிர் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். அவ்வளோ நான் சொல்கிறேன்.
சரி, நன்றி நன்றி ஐயா. தான் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால் அவர் திரும்பியும் பிரச்சனை வேணும். அப்போ வந்து உள்ளுக்கு இருக்கிறார்.
ஆள் ஆள் உள்ளுக்க வந்துட்டு
அப்போ அவர் நீ எங்களுக்கு மக்களுக்கு தானே தெரிவித்து வைக்கணும் என்ன மாதிரி சேவை செய்யத்தான் வேணும்.
இப்ப அவரை ஒழுங்கா சேவை செய்ய விரும்பினோம்னு நினைக்கிறீங்களோ?
சேவை செய்யாமல் பாரு என்ன செய்யணும்? அவற்றை கடவுள் டாக்டர் என்ற மாதிரி கடவுள் மாதிரி நின்று செய்யத்தான் வேணும். அது செய்கிறதுக்கு மக்களின் ஆதரவு வேணும். மக்கள் ஆதரவோடு செய்தால் தான் அந்த இது நிலப்பாடு மக்களுக்கு விளங்கப்படும்.
இப்ப வைத்தியசாலைக்குள்ள ஒரு பதற்றமான நிலவரம் ஒன்று காணப்படுதாம் டாக்டர் வந்த முன்னிட்டு.
ஓ, அது அதே பதட்டம் வைக்கிறதா அவன் எதிர்கட்சி எதிர்கட்சியாக இருக்கிற ஆக்கள் தானே, சரிதானே? அவன் எதிர்கட்சி தானே, ஆதரவு இல்லாத ஆக்கள் தான் எதிர்கட்சி.
டாக்டருக்கு ஆதரவு இல்லாத ஆக்கள்லாம்
மக்களுக்கு வந்து சேவை செய்கிறதுக்கு இப்போ சேவை செய்கிறேன்டா திரும்பி வந்து சேவை செய்யத்தான் வேணும். செய்யாமல் ஒன்றும் செய்யலாது. மக்கள் ஆதரவு தான் வந்தவர் ஓகேன்னு சொல்லி தானே போனவர்.
ஓ,
நாலு தரம் போட்டி கொடுத்துருக்கேன் நான், நாலு தரம் போட்டி கொடுத்தேன். வந்து தான் எங்கள் மக்களுக்கு உதவி செய்யும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கருத்துக்கள் வந்து சொல்கிற மக்களை வந்து அடித்து விரட்டுற சம்பவம் வந்து இடம்பெறுது, அதை பற்றி சொல்லுங்க.
பிடிச்சிட்டு போறாங்க.
அது பிடிச்சி கொண்டு போகிறது அது இராணுவம் என்னத்துக்காக பிடிக்கும்னு எனக்கு தெரியாது அந்த கருத்து.
பிடிச்சின்னு போகிறாங்க.
சரி.
அவ்வளோதான் என்ன.
சரி ஐயா, ஓகே. நான்
என்ன நீங்க அப்படி அவருக்கு ஆதரவா தெரிவிச்சீங்களா, இவருக்கு ஆதரவா தெரிவிச்சீங்களா?
ம்.
இது நான் தனியா கொடியேந்தி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கலையே, சமூகத்தோட சேர்ந்து தானே. அதுவும் தென்மராட்சி சமூகம் கூடுதலாக பங்கேற்ற மக்கள் பங்களிப்போட தான் நானும் மக்களில் உறுதியாக தான் இருந்தேன். நான் தெரியும், நானுங்க கரண்ட் அடிச்சு போய் போன வருஷம் ஒரு வருஷமும் ஆறு மாதமும் போய் இந்த ஆஸ்பத்திரியில தான் இருந்தேன். நான். எனக்கு ரெண்டு முழங்காலும் சில்லு தேஞ்சு போச்சு. அதால உங்க எஸ்டே எடுக்க சொன்னார். அவ சொல்லிச்சுன்னா கரண்ட் அடிச்சதுக்கு அம்மா எஸ்டே எடுக்க இயலாது, மிஷினுக்கு உங்களுக்கு இதென்ன இயலாது, ஃபேன் பண்ணியும் பார்க்க இயலாமா, அதுக்கு இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கல. நான் இப்பவும் இந்த டாக்டர் வந்தா கேட்க போறேன், அப்படி ஒரு இது இருக்கோண்டு என்னோட ஆதாரங்கள் கொப்பிகள் எல்லாம் இருக்கு. நாளைக்கு கிளினிக்குண்டாலும் நான் வாரேன் டாக்டர். இப்போ அந்த மருந்து குளிசை எல்லாம் இருக்கு. அதுல எனக்கு இஞ்சாலும் இதுல இருந்து இந்த கழுத்தாங்குத்தியிலேருந்து இஞ்ச பக்கங்கான வலிக்கிறது. அப்ப இடது பக்கம் வலி இருக்கு. இன்னும் வந்துங்க சொன்னேன். நான் சொல்ல அவ சொல்லிச்சுன்னா இதுக்குள்ள நாங்கள் இங்கே ஒன்றும் வைத்தியம் செய்யல, மருந்து குளிசா கண்டுபிடிக்கல, ஏதோ உங்களோட தலையெழுத்து நீங்கள் அனுபவிங்கோண்டு. அப்ப என்ன போல ஆயிரம் பேர் கரண்ட் அடிச்சு குற்றூர்ல வந்து உங்க இதனா உங்க உதான் சொல்லுற மறுமொழி. ஆனா தென்மராட்சி மக்கள் போராடியல்ல ஒரு நன்மை என்னென்றால் என்ன நிலகாரமான நீதியில உண்மையை கண்டு தனி நபர் ஒருவரா கொண்டு வந்ததுக்கு எங்கட தென்மராட்சி மக்கள் பெண்கள் முதன்மையில நான் எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ மற்றது ஆ சொல்லுங்கள்.
ஏனென்று கேட்டால் இன்றைய இதுக்கு யாரும் முன்வராயினா பயம் இருக்கு. சனம் என்ன சொல்லினமோ எங்களோட பெண்ணினம் என்ன சொல்லுதோ தெரியாதுண்டு. நான் ஒரு என்னென்று சொல்லுறாது, நான் ஒரு பிராமணத்தி. எந்த கணவர் தான் எனக்கு சமூக பங்களிப்பு செய்தவர். கூடுதலாக எனது கணவரை தெரிஞ்சாக்களும் இருப்பினம் இருக்குல்ல, இருந்துட்டா எனது கணவருக்கே கூடுதலாக போய் அச்சுறுத்தல் விட்டது. அன்றைக்கு கொடிகாமம் பூசை போட்டு வரைக்க என்ன ஐயா உங்களோட மனைவி அங்கே நின்றாவா மோட்டார் சைக்கிள் அப்படி ஓடினாப்புல இப்படி ஓடினாப்புல சிக்னல் லைட்டு பத்திச்சதுன்னு கொடிகாம போலீஸ் கேட்டாடா. அப்போ இவர் நிறைஞ்ச வாங்கோ அந்த ஆட்டோ சிக்னல் லைட்டோட தானே முன்னுக்கு போகுது. அப்ப நீங்க ஏன் மட்டும் என்ன மறைக்கிறீங்கள்? அது அவ அம்மா வேணும்னா அவ சுய விருப்பத்தின்படி அவ சமூகத்துக்கு சேவை செய்ய போறேன்னு வலிக்கிட்டுட்டான். நான் விட்டுட்டேன். நான் செய்யற பூச தொழில், நீங்கள் என்ன ஒரு பூசரை மறைச்சு நீங்கள் எனக்குடைய ஒரு விளைவிக்கே இல்லாது. இங்க பாருங்க டஸ் இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து நேர்மையாக தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நீங்க இதில் அவள குற்றம் காணுறா போய் அவ போய் வீட்டில் வச்சு குற்றம் காணுங்க. ஆ என்னடா நான் இங்கே நின்று ஏற்பாட்டத்தில் கலந்துட்டு போன அப்புறம் இனம் தெரியாத ரெண்டு நபர் நின்றவர். இந்த முந்த நாளும் இவர் வந்து சொல்லுறார், அங்காலே அந்த சந்தியில ரெண்டு பேர் நிக்கணும் கண்ணோட. எனக்கு தெரிஞ்சிட்டுது. ஏண்டா எனக்கு பப்ளிக்காக நான் வெளிவிட இல்லை. ஏனண்டா சாயந்தனும் ஒரு ஆள் சின்ன நிலையிலிருந்தே அவன் சின்ன படியனா இருக்கேக்கியே எங்களோட பழகினவன். அவன் அண்டா சொன்னவன் என்னடா அந்த இங்க வேற உங்களுடைய ஆள் போப்படுறாரு கொழும்புக்குண்டு. நான் சொன்னேன் சாயந்தன் இங்க வா, எந்த ஆள் எந்த புருஷன் தான், இவர் இல்லை சரியோ. இப்ப நான் பப்ளிக்கா சொன்னேன்னா வேற விதமா உனக்கு நடவடிக்கை போகும். தமிழ்ல ஊறிப்பட்ட கருத்து இருக்கு. சரி வந்துட்டீங்கள், பிரச்சனை இல்லை, நீங்கள் அவரை வழி அனுப்பிட்டு போங்கன்னு. நான் வழி அனுப்ப வரையில அவர் போட்டு திரும்ப வருவாருன்ற நம்பிக்கையில நான் சொல்லுறேன். ஏனென்று கேட்டா அவர் கதை கேட்க ஒவ்வொரு கதையிலும் கடைசியா நானும் இன்னொரு எங்களோட வேலை செய்கிற சமூகத்துல வேலை செய்கிற பொம்பளையும் தான் சேர்ந்து உள்ளுக்கா போய் அவரை சந்திச்சு கதைச்சனாங்க. அப்ப அவற்றை கண்ணை அவதானிச்சால் உண்மை இருந்தது, உண்மையான கருத்து இருந்தது. எல்லாரும் வாயத்தான் பார்ப்பினோம். ஆனா அவற்றை கண்ணை நாங்கெல்லாம் பார்த்தோம். ஏன் இவற்றை கண் பொய் சொல்ற, வாய் பொய் சொல்லும், கண் பொய் சொல்லாது. அப்ப கண்ணை பார்த்தா உண்மை தெரிஞ்சது. அப்ப அவர் வருவார், நூற்றுக்கு நூறு வீதம் தென்மராட்சிக்கு வருவார், மக்களுக்கு நல்லது செய்வார் இந்த நாங்கள் நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம்.
மற்றது இந்த
கலியுகத்தில தர்மம் தலைச்சேன்றதுக்கு இவர் தான் ஒரு நேர்மையானவர்.
சரி, ஒரு இன்னொரு கேள்வி
தென்மராட்சி மக்கள் இனியும் அவரை கைவிடாயினம்.
இன்னொரு கேள்வி ஒன்று என்னென்னா, இப்போ இன்றைக்கு வந்து டாக்டர் வாராரம் அதில் வந்து மக்களை வர வேணாம்னு சொல்லிட்டாம என்ன நினைக்கிறீங்க அது சம்மந்தம்?
அது அவர் தங்கட கடமையை செய்யணும்.
ம்
பொலிசுண்டவர் மக்களை பாதுகாக்கத்தான் ஒழிக்க மக்களுக்கு துன்புறுத்த இல்லை.
ம்
அவர் தங்கட கடமையை செய்யணும். நானும் வெறும் வைத்தியம் மருந்தெடுக்கத்தான் வந்தேன். நான் அவர்கிட்ட தான் மருந்தெடுக்க போறேன். அவர் தங்கட கடமையை செய்யணும், நாங்கள் எங்கட கடமையை செய்யணும். வார டாக்டருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு போவோம் மக்களோட மக்களாயிருந்து. இதுதான் என்ற கோரிக்கை. அவருக்கு எனது மனதான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்மராட்சி பெண்கள் ஒன்றிய மூடாக.
சரி, நன்றி அம்மா.
நான் கேட்டது உங்களுக்கான தான்.
ரோட்டை பிளாக் பண்ணாங்க.
நாங்கள் அதுல போய் எக்ஸ்ரே எடுக்கிறது இதுல கொண்டு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து எடுக்கலாம் தானே. அதுதான் நிப்பாட்ட வலிக்கிறேன். அதான் இது கணவரே பிடிக்கல. என்றால் இங்க ரெண்டு மணிக்கு ஓடி போய் அங்க பார்க்கலாம் இல்லாம போயிடும்.
இல்ல, எல்லாம் தெரியும் அர்ஜுனா, எல்லாம் தெரியும்.
என்னடா என்ன கேட்கிறேன்டா?
நீ ஒரு நல்லவன். Very good, very good.
இல்ல இல்ல என்ன கேட்கிறேன்டா, இதை வடிவ அப்படி இந்த வடிவ அடிச்சு போடுங்க அந்த யூடியூப்ல.
கரெக்டா போடுங்க.
நாளைக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரியில இருந்து மினிஸ்டர் இருந்து எல்லாருமே வரீனா. அப்ப உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லாத எழுதி கொடுங்க. அப்ப பயப்படாம வேறுகளை போட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ரெண்டாயிரம் கடிதம் கொடுக்க ரெண்டாயிரம் பேருக்கு பழி வாங்கலாதானே. அதால எல்லாத்தையுமே வடிவா எழுதி கொடுங்க. சரி, எல்லாருக்குமே கோடான கோடி நன்றி.
திருப்பி நீங்களா சார், நீங்களா
ஆ இல்ல, நாளை கடிதம் வந்தா தான் ஜோசியர். இப்ப அவர் எந்த வேலையை அவர் செஞ்சா சந்தோஷம் தானா? போய்
வந்துட்டார் தானே.
நான் நினைச்சு விட்டு வடிவான வேலை செய்யறேன். இதோட போயிட்டு ஓகே, thank you. அடுத்த எந்த ஹாஸ்பிட்டல் போறதுன்னு கேக்குறாங்க.
ஆட்ட நாயகன்.
அதே கோவல் அடிக்க கோவல் அடிக்க அங்க இருக்க கோல் பண்றா, நீ இங்க வராத.
யாழ்ப்பாணத்துக்கு போறீங்க?
இல்ல, இப்ப என்ன கடிதம் தரலையேடா, கடிதம் தர விட்டு பாப்போம். அது வரைக்கும் சாப்பிட விடுங்கடா. Okay, okay, thank you.
Thank you thank you, bye bye.
கலக்கி விட்டு தான் போறான்.
சாப்பிட விடுறாங்களே.
என்ன கஷ்டம்.